எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் காணி வந்து ஒரு பெரிய அழகிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில் பாதை. இந்த ரயில் பாதைக்கு அருகாமையில் ஒரு காணி ஒன்று இருக்குது, வேறொரு ஆகல்ற காணி. அந்த காணிக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பத்தஞ்சாம் கட்டை தாண்டி வந்தீங்கன்னு சொன்னால் காளி கோயில்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. அந்த காளி கோயில் அடியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் காணிக்கு உள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். சைடில் தெரிகிற அந்த பூவரச மரம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பக்கம் இல்லை. அதே மாதிரி இங்கால வந்து மதில் கட்டி இருக்குது, அப்படி கட்டி குறையாக இருக்குது. கிளிநொச்சி Vivekananthanagar என்று சொல்லப்படுகின்ற கிராமம் தான் இது. ஒரு நல்ல கிராமம், நல்ல அயல் சமூகங்களை கொண்ட நல்ல சூழலை கொண்ட ஒரு கிராமமாக தான் இருக்குது. இதில் பாருங்க, ஒரு ஜம்பு மரம் ஒன்று நிற்கிது முன்னுக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு வசதி இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய வீடு. வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். இது மேலே போகிறதுக்குரிய படி. இப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் இதான் வந்து முன்னுக்கு வந்து வீட்டுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஒரு மூன்று மாடி கட்டக்கூடிய மாதிரி தான் இந்த ஃப்ளாட் வந்து பிளப்பாக போட்டிருக்கிறாங்க. நான்கு ரூம்ஸ்கள் வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து நான்கு ரூம்ஸ் கட்டிக்கொள்ளலாம். அதே மாதிரி தான் இந்த தூணுகள் எல்லாம் வந்து நல்ல பிளப்பாக போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து மேலே வந்து பயப்படாமல் இன்னொரு மூன்று மாடி கட்டக்கூடிய மாதிரி பிளப்பா பிளப்பாக தான் வந்து போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வீட்டினுடைய ஹோல். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சாமியறை. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக சுத்தமாக இருக்குது. பெயிண்டிங் வேலையெல்லாம் வந்து நீட்டாக செய்திருக்கிறாங்க. இது வந்து இரண்டாவது அறை. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு இன்னொரு மூன்றாவது அறை உண்டு.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நான் நான்காவது அறை. மொத்தம் வந்து நான்கு அறைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு அளவான ஒரு சின்ன அறை உண்டு. கூடுதலாக இங்கே வந்து எல்லாம் கிச்சன் தான் செட் பண்ணுவாங்க. இது வந்து அவங்க அறையாக செட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வெளியில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கிச்சன் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் தெரிகிறது தான் வந்து வெளி கிச்சன். கிச்சன் வந்து அவங்க வெளியில தான் பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை வந்து கிச்சனாக பயன்படுத்தி பாவிச்சு கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் மேலே போய் மேல் தளத்தினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படி. இப்போ உங்களுக்கு தெரியும் பார்க்க வீட்டினுடைய முன்பகுதி ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. அவுட்கோல் வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து இன்னும் ஒரு மூன்று மாடி கட்டக்கூடிய மாதிரி தான் ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய கம்பி பாருங்கள், நல்ல பெரிய கம்பி போட்டு தான் ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால் அதான் வீட்டினுடைய பின்பகுதி. டபுள் பட்டு தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. குங்குரி தூண் போட்டு அடைச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக மதில், ஒரு பக்கம் வந்து உயிர் வேலி வச்சிருக்காங்க. அக்கம் பக்கம் வந்து இருக்கிற சமூகங்கள் வந்து நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலை கொண்ட சமூகமாக தான் இருக்குது. பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது. ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ட்ரெயின் பாதையை கடந்த உடனே முதலாவது இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பின்னுக்கு ஒரு இதில் ஒரு பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது. நல்ல நல்லா இருக்குது பாருங்க. இங்கே ஒரு கொய்யா மரம் ஒன்று நிற்கிது. அதே மாதிரி இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது. இதில் ஒரு முருங்கை மரம் ஒன்று நிற்கிது. பின்னுக்கு வந்து டொய்லெட் இருக்குது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு தற்காலிக கிச்சன் தான் இருக்குது. அவங்க வந்து இதைத்தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே இருந்த ஒரு கிச்சனை வந்து ரூமாக மாற்றிட்டாங்க. இதில் வந்து அவங்க ரூம் கட்டுறதுக்காக இந்த இடம் வந்து விட்டுருக்காங்க. அதாவது வந்து இதில் வந்து ஒரு கிச்சன் ஒன்று கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு போதிய அளவு இடம் வந்து இருக்குது. நீங்கள் இதில் வந்து கிச்சன் வந்து கட்டிக்கொள்ளலாம். இல்லாட்டி உள்ளுக்குள்ளேயே நீங்கள் அதை கிச்சனாக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி இந்த தற்காலிக கிச்சனை பாவிச்சு கொண்டு நீங்கள் வந்து இதில் வந்து கிச்சன் வந்து கட்டிக்கொள்ளலாம். அத்திவாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல உயரமாக நல்ல ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்கிறாங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு கமுவ மரம் நிற்குது. கோழி கூடுதல் அப்படி இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது குழாய் கிணறு. குழாய் கிணறு வந்து வந்து இருநூறு அடி ஆழத்தில் அடிச்சிருக்காங்க. நூற்றி அறுபது அடியிலேயே தண்ணி வந்து வந்துட்டான். ஆனால் வந்து அவங்க இருநூறு அடி வந்து அடிச்சிருக்காங்க. வந்து எந்த எந்த கோடைக்கும் வந்து தண்ணி வத்தாத மாதிரி தான் நல்ல குழாய் கிணறு வந்து அடிச்சிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஒன்பது தென்னை மரங்கள் இருக்குது. நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் வந்து ஒரு அஞ்சாறு தென்னை மரங்கள் நிற்கிது. ரெண்டு மாமரம் நிற்கிது. இதில் ஒரு தேசி மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. நல்ல ஒரு இடத்துல, ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இணையன் வீதியிலிருந்து ஒரு இருநூற்றம்பது மீட்டர் தூரத்துல ஒரு அழகிய வீட்டோட அரை ஏக்கர் காணி ஒரு அற்புதமான இடத்துல அமைஞ்சிருக்குது. இந்த காணி சம்பந்தமான விலை விவரங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உரிமையாளருடைய கதைச்சு பேசிக்கொள்ளலாம். நான் இல்லை உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன், நீங்கள் வந்து அவரோட கதைச்சி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை, பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நல்ல ஒரு இடம் ஒன்று, யோசிக்க தேவையில்லை, நீங்கள் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக வந்து மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.